ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கு? என்ன பார்க்க போகிறோம்னா குளியல் பொடி தான் செய்ய போகிறோம். அக்கா பையனுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். செம்ம ரிசல்ட் வந்துச்சு. நான் எப்படி செஞ்சேன், என்னென்ன பொருள் போட்டிருந்தேன்னு வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆவாரம் பூ தான் நான் எடுத்திருந்தேன். ஆவாரம் பூ கிடைக்கவே இல்லை. இது சீசன் வந்து தை மாதம் மட்டும்தான். இதை எப்படியோ கண்டுபிடிச்சி தேடி பிடிச்சி எடுத்து வந்தாச்சு, பறிச்சு வந்தாச்சு. தலை எவ்வளோ இருக்குது, பூ எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். இது வந்து வண்டு பூச்சி இது மாதிரிலாம் இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நிழல்லே காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்லே காய வைக்கணும். அடுத்தது பன்னீர் ரோஸ் தான் இது. நாங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து நான் வந்து இன்னொரு ரோஸ் இருக்கும்ல, அந்த ரோஸ் கலரில் இருக்கும்ல, அந்த ரோஸ் தான் நான் கேட்டேன். அது போடக்கூடாதும்மா, குழந்தைக்கெலாம் இந்த ரோஸ் தான். எப்பொழுதுமே நம்ம குளியல் பொடி தயாரிக்கிறது இந்த ரோஸ் தான் போடணும். இது வந்து ரோஸ் வாட்டர்லாம் தயாரிப்பாங்க, அந்த வாட்டர் தான் இது. அந்த இது தான் வாங்கிட்டு வந்தோம். 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தோம். 1/4 கிலோ அரை கிலோ வாங்கிட்டு வந்தோம். இது வந்து காம்பு இந்த இதெல்லாம் பூச்செல்லாம், இதுலேயே பூச்சி இந்த காம்பு இதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும். இந்த பசங்க பூ இதழ் மட்டும் தான் நம்ம தேவைப்படும். அதை மட்டும் எடுத்து இதில் நிழல்லே தான் காய வைக்கணும். வெயிலில் காய வைக்கக்கூடாது, இது நிழல்லே தான் காய வைக்கணும். அந்த காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணி தூக்கி வீசிடணும். அதுக்கெலாம் ஒன்றுத்துக்கு ஆகாது. நம்ம இதழ் மட்டும் தான் நமக்கு தேவைப்படும். செம்ம வாசனை. ரோஸ் வாட்டர் எப்படி நம்ம ஓப்பன் அந்த பாட்டில் ஓப்பனாக வாசனை வரும், அதே வாசனை தான். அடுத்தது வந்து 1 கிலோவுக்கு மேலே 1.5 கிலோ இருக்கும் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். 1.5 கிலோ இருக்கும் பச்சை பயிறு. நல்லா இதையும் நிழல்லே தான் காய வச்சு, வெயிலில் எதையுமே காய வைக்கக்கூடாது, எல்லாமே நிழலில் தான் காய வைக்கணும். இது ஒரு 1.5 கிலோ இருக்கும். அடுத்தது வந்து கடலப்பருப்பு. கடலப்பருப்பு 100 கிராம் இருக்கும். அடுத்தது இது பாதாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கிட்டேன். இன்னும் நிறைய சேர்த்துக்கலாம், பாதாம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன் நான். அடுத்து வந்து நான் ஆவாரம் பூ காய வச்ச பூ வந்து ஒன்று சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். ஆவாரம் பூ, ரோஸு, அடுத்த ரோஸ், இதெல்லாம் நிழலில் தான் காய வச்சோம், நான் வெயிலில் காய வைக்கக்கூடாது. இன்னும் பொருள் வேணால் மஞ்சள், ஆண் குழந்தைக்குனால நம்ம வந்து இந்த பூலாங்கிழங்கு மஞ்சள் இதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் ஆண் குழந்தையே போடக்கூடாது. பெண் குழந்தைக்கு போடலாம், ஆண் குழந்தைங்களுக்கு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் சேர்க்கல. இந்த 5 பொருளை மட்டும் தான் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கடைக்கு கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இது மொத்தமாக சேர்த்து ஒரு 2 கிலோ வரும். அரைச்சதுக்கப்புறம் எவ்வளோ வரும்னு தெரில. ஆனால் இப்போ வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 கிலோ வரும். வெயிட்டுக்கு 2 கிலோ வரும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாதாம்லாம் சேர்த்துருக்கனால நல்லா கலர் கொடுக்கும். அது பச்சை பயிறு இன்னும் நல்லா க்ளோவாக நல்லா ஒரு கலர் கொடுக்கும். ஸ்கின்னு சூப்பராக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அது குழந்தைங்க பெரியவங்க கூட அதை ரெடி பண்ணி போட்டுக்கலாம். ஃபஸ்ட் டைம் நான் தான் ரெடி பண்ணி நான் தான் போட்டு பார்த்தேன். ரிசல்ட் செம்மையாக வந்துருந்துச்சு. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு 2 கிலோ வந்துச்சு. போய் கடையில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கவரில் எடுத்துகிட்டு போயாச்சு. அப்புறம் காமிக்கிறேன் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். கப்பு நிறையா, டப்பா நிறையா வந்திருக்கு. எப்படியும் ஒரு 2 கிலோ, ஒரு 1.5 கிலோ இருக்கும். அந்தளவுக்கு வந்திருக்கு. நல்லா சூப்பராக நல்லா நைஸாக நல்லா அரைச்சி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டு ரோஸ் வாட்டர் போட்டு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரிசல்ட் எப்படி இருந்திருக்குன்னு உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன் பாருங்கள்.
நல்ல ஒரு வாசனை. அந்த ஆவாரம் பூ, இந்த ரோஸு, இந்த இதெல்லாம் சேர்ந்து அரைச்சதுனால நல்ல ஒரு வாசனை. பொடியே நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இது நம்மளுக்கு மட்டும் போடுறதுனால பூலாங்கிழங்கு, அந்த மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் போட்டிருக்கலாம். நம்ம வந்து ஆண் குழந்தைக்கு போகிற அக்கா பையனுக்கு போடுறதுனால இதெல்லாம் சேர்க்கலை. நான் ஃபஸ்ட்டு இதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போடலை. ஆண் குழந்தைக்கு போடக்கூடாது அதெல்லாம். இன்னும் நிறைய பொருள் செய்யலாம், வெட்டி என்னென்னமோ வேர்லாம் சேர்த்து போடலாம். அதில் வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது 5 பொருள் மட்டும் போதும்னு சொல்லிட்டு இதே நல்லா ஸ்கின்னு வந்து நல்லா ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும். நல்லா ஸ்கின்னு வந்து சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ரோஸ் வாட்டர் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டு மட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரோஸ் வாட்ரு தான் நான் சேர்த்துருக்கேன். நார்மல் வாட்ரு கூட உங்களுக்கு சேர்த்துக்கலாம். நார்மல் வாட்ரு இல்லைன்னா பால் கூட சேர்த்துக்கலாம். அது இது மாட்டுப்பால் இருக்குல்ல, அது பாக்கெட் பால் கிடையாது, அந்த பால் கூட சேர்த்துக்கலாம். இல்லை தண்ணி, நார்மலாக தண்ணி கூட சேர்த்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். குளிக்கும் போது நார்மல் தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதனால ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரிசல்ட்டு செம்ம ரிசல்ட். ஆனால் உண்மையிலேயே தொடர்ந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வச்சிங்கன்னா ஸ்கின்னு நல்லா ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட் டைம் சேனலில் வந்து இது மாதிரி வீடியோ நான் போடுறேன். சரி, ட்ரை பண்ணால் உங்கள்கிட்டயும் ஒரு ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் எடுத்தேன். ஃபுல்லாக ஒரு கையில் மட்டும் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கைக்கு இந்த கைக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கே தெரியும். அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த காயிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் நம்ம அப்படியே அப்ளை பண்ணிட்டு அப்படியே வச்சிடணும். குழந்தைங்களாம் அவ்வளோ நேரம் வைக்க முடியாது. போட்டோன்னே குளிக்க தண்ணி ஊற்றினா அவ்வளோ நேரம்லாம் இருக்காது, அழுதுருவாங்க. குழந்தைக்கு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். நம்மளாம் போடுற மாட்டோம் இருந்துச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அந்த காயிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் நல்லா இருந்தால் போதும். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு வந்து நைட் நேரத்தில் நான் அப்ளை பண்ணனால உங்களுக்கு அந்த வீடியோவில் வந்து நல்லா சரியாக தெரியல. அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு நல்லா தெரியல. நல்லா வாஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். உண்மையிலேயே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த கைக்கு இந்த கைக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். இதே தொடர்ந்து நீங்கள் போட்டே இருந்தீங்கன்னா, தொடர்ந்து கூட இல்லை, வாரத்தை ஒரு 3 டைம் 4 டைம் இதே மாதிரி போட்டிருந்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்கின் வந்து நல்லா ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த கைக்கு இந்த கைக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த கை நல்லா கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குது, இந்த கை கொஞ்சம் பிளாக்காக இருக்கும் கூட உங்களுக்கு தெரியுது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லா கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கூட மிக்சியில் கூட அடிக்கலாம், கடையில் கொண்டு அடிக்கிறது இல்லை. கொஞ்சமாக பொருள் எடுத்து கொஞ்சமாக மிக்சியில் அடித்து உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் அதுக்கப்புறம் நிறைய பொருள் இது பண்ணி நீங்கள் கடையில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு. எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியும்.